ஐயன் திருவள்ளுவருக்கு காவி நிறத்தை பூசி பிஜேபியினுடைய முகநூலில் வெளியிட்டிருக்கிறார்கள் இயேசுநாதரை விட திருவள்ளுவர் முப்பத்தோரு வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் போது ஏற்றுக்கொண்டார் அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்ட் உருவாக்கினாங்க இன்னைக்கு கிறிஸ்தவ ஆண்டு ரெண்டாயிரத்தி திருவள்ளுவர் ஆண்டு என்ன காலண்டர்ல ரெண்டாயிரத்தி ஏசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் முப்பத்தி வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால் செயின் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினார் திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை இது ஸ்டாலின் ஆமான்னு கேட்டு வெக்கமா இல்லையா திமுக வெக்கமா இல்ல திமுக காரன் சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு உங்க முன்னாடி முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு அவர் தந்தை கொண்டாடுறோம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கமில்லை அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்டம் இல்லை அத்தனை பேரையும் படைத்தானே அந்த மாதிரி யாருக்கும் வெக்கம் இல்லை சிலப்பதிகாரத்தை கம்பராமாயணத்தை திருக்குறளை நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை அர்ச்சிச்சாங்க தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம் இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லை அதனால தான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க ஏன் இப்படி திருக்குறள் மேலே குறி வைக்கிறாங்க காரணம் என்ன தெரியுமா பொதுவாக எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சது தான் காரணம் நான் இதே திருக்குறள் தாமரை கண்ணான் உலகுன்னு வருது தாமரை கண்ணான் யாரு நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம் மூதேவியை பத்தி சொல்ற திருக்குறள் அப்ப அதுவும் கிறிஸ்தவத்தில் இருக்குதா இந்திரனை பத்தி சொல்றாரு இந்திரனின் சால சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு திருக்குறள் இருக்கு ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து சொல்றாரு இது திரு இது வந்து விவிலியம் அது இது கிறிஸ்தவ கருத்தா பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர் ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தில் என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படும் அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை என்ன படிக்கணும் என்ன திருக்குறள் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த எல்லாம் தலை இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு தாஸ் கேபிட்டல வேண்டாம்னு சொன்னாரு உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு அன்னம்பகு குருவிதா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்றாங்க உணவை பகிர்ந்து கொள்ளணும் நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு எண்பது இடத்துல வருது எண்பது இடத்துல வருது நீ தனியாக சாப்பிட்டேன்னா அது பாவம் எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும் காக்காய்க்காவது சோறு வச்சிட்டு தான் சாப்பிடணும் எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும் சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும் உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது எந்த கிறிஸ்தவன் எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்தில் எந்த நாட்டில் இருக்கு அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடும்னு சொல்லுவானா அரேபிய நாட்டுக்கு போங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா சொல்ல மாட்டான் சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான் இந்தியாவில் மாத்திரம் தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான் இதுதான் இந்துத்துவ பண்பாடு உண்டு கெட்டது வயிறு உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான் சாப்பிடாட்டி கோவிச்சுவான் ஒண்ணும் கூட இருப்பான் ஆனா வீட்டில் போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான் அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் உண்டாலம்மை உலகம் புறநானூர்ல சொல்றோம் இல்ல இந்திரர் அமிழ்தம் இயவதாயினும் தமிழர் உண்ணர் இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா உனக்கு நீடித்த வாழ்வு அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு போய் பார்ப்பானா நான் மட்டுமா சாப்பிட்றது யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உன்னர் இது இல்லை இந்துத்துவ பண்பாடு இதைத்தான் நாம சொல்லியிருக்கோம் திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகள்ல சொல்லியிருக்கோம் இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள் அதற்கு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும் எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு இப்போதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த பிரியாணி கேக்கும் படுத்துகிற பாடு இருக்க விதவிதமான கேக் சாப்பிடுறாங்க விதவிதமா பிரியாணி சாப்பிடுறாங்க சாப்பிட்டு போங்க சந்தோஷமா இருங்க ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராவாக இருக்கணும் திருக்குறளையா காவு கொடுக்கணும் இது தவறு ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அடிப்படையில் வேறுபாடு உண்டு இப்போ மேடையில் சுவாமிஜி இருக்கார் இவரது வாழ்க்கை யாருக்கு ஒரு இந்துவை இந்துவாக வாழ வைப்பதற்காக சாமிஜி இருக்கார் ஒரு இந்துவை இந்துவின் பெருமை தெரிந்து கொள்வதற்காக சாமிஜி இருக்கிறார் ஆனால் இதுவே மற்ற மதங்கள் என்ன அவங்களும் ஒரு இந்துவை அவங்க மதத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தான் அவங்க அப்படி இருக்காங்க ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன் எல்லா மதமும் இருந்தாங்க குறிப்பாக கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன் எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவில் தமிழ்ல தெலுங்குல மலையாளத்தில் ஹிந்தியில் ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம் இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம் அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம் இது என்னையா சமய சார்பற்ற தன்மை இந்த நாட்டில் பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான் கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான்னா இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம் இதை சொன்ன வகுப்பு எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கூடு உரிமை கூடு சிறுபான்மைகளை தாஜா பண்ணு அவன் கால நக்கி குடின்னு சொன்னா அது செகுலரிசம் அப்படிப்பட்ட செகுலரிசம் வேண்டாம்னு சொல்றோம் இந்தியாவுக்கு வேண்டாம் எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுவன் தான் இந்து ஐ ரெஸ்பெக்ட் பைபிள் பட் ஐ வில் நாட் அக்செப்ட் பைபிள் ஐ ரெஸ்பெக்ட் இஸ்லாம் பட் ஐ வில் நாட் அக்செப்ட் இஸ்லாம் உன் மதத்தை நீ வழிபடுவதை உனது புனித நூலை உனது கடவுளை நான் மதிக்கிறேன் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் நான் இஸ்லாமா மாற வேண்டிய அவசியம் இல்லை நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படி சொல்லும்போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்றேன் உன் புனித நூலை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்படி எனது புனித நூலையும் நீ மதிக்கணும்னு சொல்லும்போது நீ வகுப்புவாதி நீ இந்துத்துவவாதி நீ பிரிவினைவாதி என்று பேசினால் ராமகோபாலன் சொல்வார் பச்சை குத்திட்டு வரேன்டா நான் வகுப்புவாதின்னு நெத்தில பச்சை குத்திட்டு வரேன்னு சொல்வார் அப்படி நாங்கள் பச்சை குத்திட்டு வர தயார் இதற்காகத்தான் நாங்க இருக்கிறோம் அந்த தேசத்துல ஆட்சி அதிகாரம் பிரதமர் முதலமைச்சர் மேயர் கவுன்சிலர் எல்லாம் வரும் போகும் இந்துவா பிறந்தோம் இந்துவா சாவம் இதுதான் பாரதிய ஜனதா அதுக்குதான் அர்ஜுன் சம்பத் இருக்காரு அதுக்குதான் சுவாமிஜி இந்த மேடையில் அமர்ந்திருக்காரு வேற எதுக்கு இருக்கணும் எப்படிப்பட்ட திரிபுவாதங்கள் பண்றாங்க பாருங்க கிழவன் சேதுபதி ராமநாதபுரத்தில் ஒரு மன்னன் இருந்தார் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாருக்கு மரண தண்டனை விதிச்சிட்டார் பாதிரியார் பேரை மறந்துட்டேன்

ஏன் இந்த மரண தண்டனை விதிச்சாரு கிழவன் சேதுபதி என்பதை பத்தி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஒரு வரலாற்றுத்துறை பேராசிரியர் ஒருத்தர் அவர் சொல்றார் தடியத்தேவர் அப்படின்னு ஒருத்தர் ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் இருக்கிறார் ஆட்சியில் அவரை இந்த பாதிரியார் கிறிஸ்தவரா மாத்திட்டாரு தடியத்தேவர அந்த தடியத்தேவருக்கு ரெண்டு மனைவி இப்ப கிறிஸ்டியன் எத்திக்ஸ் படி அட்ட டைம்ல ஒரு ஒய்ஃபோடு தான் இருக்க முடியும் நீ வாழ்க்கையில் எத்தனை கல்யாணம் பண்ணலாம் டிவோர்ஸ் பண்ணி பண்ணி பண்ணிக்கலாம் பட் ஒரு சமயத்தில் ஒரு மனைவியோடு தான் இருக்க முடியும் கிறிஸ்டின் எத்திக்ஸு அப்போ தடியவருக்கு ரெண்டு மனைவி இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை வருது அவர் போய் பாதிரியார்ட்ட கேட்குறாரு நீங்கள் உன்னோட தான் இருக்கணும்னு ரெண்டு இருக்கு என்ன பண்ணுறது ஏதாவது ஒன்றை கலட்டி விட்டுரு அப்படிங்கிறாரு டிவோர்ஸ் பண்ணிடு விவாகரத்துன்ற கான்செப்டே இந்து மதத்தில் இல்லை அப்போ இல்லை கிழவன் சேதுபதி ஆட்சியில் இல்லை அப்போ தடியத்தேவர் ரொம்ப புத்திசாலி அவர் என்ன பண்றாரு வயசான அம்மாவை கலட்டி விட்டுட்டு இளம் மனைவியே கூட வச்சுக்கிறாரு அந்த அம்மா கிழவன் சேதுபதிக்கு சொந்தக்கார பிள்ளை அந்த முதல்ல விவாகரத்து பண்ணி விட்டாரு தடியத்தேவர் அவர் கிழவன் சேதுபதிக்கு ஏதோ அக்கா அண்ணன் தங்கச்சி முறை அந்த அம்மா நேராக அரண்மனைக்கு போய் சேதுபதி மன்னரை பார்த்து அண்ணே இப்படி ஆகி போச்சு கலட்டி விட்டாரு அந்த பிள்ளைய வச்சுட்டு நீ விவா விவாகரத்துனா என்னன்னு தெரியாதப்போ ஏன் இப்படி நடந்துச்சுன்னு மந்திரிகிட்ட கேட்கிறாரு கிழவன் சேதுபதி இல்லை அவர் கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறிட்டாரு அதனால அவர் இரண்டு மனைவியோடு இருக்க முடியாது ஒரு மனைவி விவாகரத்து போயிட்டாரு இந்த மாதிரி கொஞ்சம் வயசானதுனால ஈஸியா விவாகரத்து போயிட்டாரு அப்படி எத்தனை பேர மதம் மாத்திட்டு இருக்கிறார் அந்த பாதிரி யாருன்னு கேட்டார் கிழவன் சேதுபதி அது நூற்று கணக்குல மாற்றுறாங்க மாத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க என்னென்னமோ சொல்றாங்க இந்துக்குள்ள ஏமாத்துறாங்க அப்படின்னு மந்திரிகள் சொல்றாங்க இப்போ கிழவன் சேதுபதி மந்திரிகளோட ஆராய்ச்சி பண்றாரு இப்படி ஒருத்த மதம் மாறினதுக்கே இப்படி ஒரு பொண்ணை வாழ்க்கையில் நிராகதியாக விட்டு தெருவில் விட்டானே நம்ம நம்ம ஆட்சியில் இன்னும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த அவலம் நேர்ந்தால் என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சு இதுக்கு வேற வழியே இல்லப்பா இவனை பிசிக்கலா எலிமினேட் பண்ணணும்னு சொல்லி அவனுக்கு மரண தண்டனை வழங்குகிறார் கிழவன் சேதுபதி இட்ஸ் நாட் அவுட் ஆஃப் ரிலிஜியஸ் இன்டாலரன்ஸ் இட் இஸ் அவுட் ஆஃப் தி இம்மன்ஸ் கம்பேஷன் ஆன் இந்தியன் விமன் பெண்கள் மீது இருக்கிற பேரன்பினால் அந்த மரணம் நடந்தது அப்படி சொல்லி ஒரு வரலாற்று ஆசிரியர் எழுதியிருக்கிறாரு மதுரை பல்கலைக்கழகத்தில் இந்த தடியத்தேவர் கதை அப்படி எழுதிய வரலாற்று ஆசிரியர் கிறிஸ்தவர்